கிளாஸ்மேட்ஸ் உங்கள் அபிமான திரையர்களில் வெற்றி நடை போடுகிறது ஆயிரம் ஆண்டுகள் ஆங்கிவிட்டது இந்த கோவிலை எழுப்பி என்று உலகத்திற்கு பிரகடனம் செய்தவர் நம் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி பத்துல ராஜராஜன் கோவிலுக்கு பெரிய விழா நடத்தினார் செம்மொழி மாநாட்டுக்கு இணையாக நடத்தினார் அங்க என்னங்க பெரிய அதுல என்ன பெரிய சமாச்சாரம் ராஜராஜன் அந்த கோவிலை எழுப்பிய தலைமை சிற்பிக்கும் தன்னோட பேரை கொடுத்தார் ராஜராஜன்ற பட்டத்தை அந்த கோவிலில் இறைவன் இறைவி ஆடையை தூய்மை செய்கிற கடைநிலை ஊழியனுக்கும் தன்னுடைய ராஜராஜன் பட்டத்தை வழங்கினான் சமத்துவ பார்வை ராஜராஜரின் பார்வை கலைஞர் உள்ளத்தை கவர்ந்தது கவின்மிகு சிற்பங்கள் அவர் உள்ளத்தை வார்த்தெடுத்தது அங்கு ஒரு பெரிய வரலாற்று நிகழ்ச்சி ராஜராஜன் காலத்துல ஒரு நாள் கோயிலுக்கு போனாரு கோவிலில் சில இடத்துல விளக்கு எரிஞ்சது இருட்டா இருந்தது ஏன் யா விளக்கு எரியலேன்னு கேட்டார் ராஜராஜன் கோயில் நிர்வாகி சொன்னாரு கோயிலுக்கு வர்ற நெய் வரல அதனால விளக்கு எரியல ஏன் நெய் வரல பணக்காரங்க செல்வந்தர்கள் கொடுப்பாங்க இந்த முறை வரல அதனால விளக்கு எரிய முடியல உடனே யோசிச்சார் ராஜராஜன் இனிமேல் நெய் வாங்காதீங்க அந்த பணக்காரங்க செல்வந்தர்கிட்டையெல்லாம் நெய் வாங்க வேண்டாம் என்னங்க வாங்குறது கோவில் விளக்கு எரியணுமே இனிமேல் பசு மாடுகளாக வாங்குங்க அதை வாங்கி நம்ம என்ன செய்யுறது அதை கோவில் பராமரிக்கட்டும் ஏழை விவசாயிகளுக்கு கொடுங்க விவசாயிகள் கோவிலுக்கு நெய் கொடுத்தால் போதும் மற்றவற்றையெல்லாம் அவர்கள் வைத்துக் கொள்ளட்டும் ஏழை வீட்டு அடுப்புகளும் எரிய வேண்டும் ஆண்டவன் ஆலயங்களும் பிரகாசிக்க வேண்டும் அதைத்தான் இன்னைக்கு இந்து சமய அறநிலையத்துறை செய்து கொண்டு இருக்கிறது எண்ணி பாருங்கள் ராஜராஜன் இந்த திட்டத்தை அறிவிச்ச உடனே கோயில் வாசலில் பசுக்கள் வருது விவசாயிகள் கொண்டு போறாங்க நெய் கோயிலுக்கு வருது பிரகாசமாக இருக்கு கோவில் ஒரு நாள் ராஜராஜன் வந்தப்போ ஒரு ஓரத்தில் சில விளக்குகள் எரியல ஒரு பகுதியில் விளக்கு விளக்கெறியும்னு கேட்டார் ஏன் பாங்க விளக்கெறியல இதுக்கு நெய் தர்றவர் தரல யார் கணக்கு எடுனாரு டிசிபி எப்படி நம்ம அறநிலையத்துறை அமைச்சர் ஆய்வு செய்வாரோ இன்னைக்கு பூரா ஆய்வு செய்திருக்கிறார் அதை மாதிரி அவ கணக்கு பேரட்ட ராஜராஜனை எடுத்து பார்க்குறான் யாற்ற இருந்துப்பா நெய் வரல எழுவத்தூர் சேர்ந்த மாராயன்ட்ட ஏன் அவன் நெய் தரல எவ்வளவு நாளா தரல ஒரு வாரமா தரல இவரே ராஜராஜனே புறப்பட்டே மாராயன் வீட்டு மாராயன் வரல நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவனோட மனைவி வர்றா அப்படியே சவளை பிள்ளையை தூக்கி கூட்டு நோஞ்சான் பெண் விழுந்து விழுந்து வணங்குறா கண்ணீர் வெள்ளம் கண்ணீர் வெள்ளம் மயங்கி விழுகிற நிலையில இருக்கிறா உன் பேர் என்னன்னா வரகு ஏன் நெய் கொடுக்கல கோயிலுக்கு எத்தனை பசுமாடு வாங்கிட்டு போனீங்க கணக்கை பார்த்து சொல்லுனாரு நிர்வாகிகிட்ட நாற்பத்தி ரெண்டு பசுமாடு மாராயன் கணக்கில் இருக்கு ஏன் நெய் கொடுக்கல என் கணவரும் நாப்பத்தி ரெண்டு பசுக்களும் காவிரி ஆற்று வெள்ளத்தில் போயிருச்சு போன மாதம் போன மாதம் போனதுனால நெய் கொடுக்கலையா இல்லை இப்போ ஒரு வாரமாக தான் கொடுக்கல மூணு வாரம் கொடுத்துட்டேன் மூணு வாரம் எப்படி நெய் கொடுத்த பசுமாடு இல்லாமல் பழிச்சிட்டது பொறி தட்டுப்பட்டது ராஜராஜனுக்கு எப்படி நீ மூணு வாரம் நெய் கொடுத்த இப்போ ஒரு வாரமா குடுக்கல பசுமாடு போய் ஒரு மாசம் ஆச்சு கணவனும் வெள்ளத்துல போயிட்டான் தான் சொன்னா வரகுணால் அதை மட்டும் கேட்காதீங்க மகாராசா மயங்கி விழுகிறா தைரியமா சொல்லு நான் இருக்கிறேன் தயங்கி தயங்கி விக்கி விக்கி அழுது வரகுணால் சொன்னால் சவள பிள்ளையை கீழே கிடத்தி சொன்னால் இந்த பிள்ளை மீது ஆணை என் கணவனும் நாற்பத்தி ரெண்டு பசுக்களும் காவிரி ஆற்று வெள்ளத்தில் போய்விட்டார்கள் ஆனா இந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் பசுக்கள் ஆற்று வெள்ளத்தில் போன பிறகு இந்த குழந்தைக்கு கொடுக்கிற தாய்ப்பாலை விற்றுத்தான் கோவிலுக்கு நான் நெய் கொடுத்தேன் கடந்த ஒரு வாரத்தில் தாய்ப்பால் வற்றிவிட்டது என்னால் பா நெய் கொடுக்க முடியவில்லை மயங்கி விழுந்தான் ராஜராஜனின் கண்களிலே காவிரி வெள்ளம் என்னை விட என் தமிழ் மக்கள் மேம்பட்டவர்கள் இதுதான் தமிழ் அறம் என்னை விட என் தமிழ் மக்கள் மேம்பட்டவர்கள் வரகுநாளுக்கு மீண்டும் நாற்பத்தி ரெண்டு பசுக்களை கொடுங்கள் இவள் பெயரை கல்வெட்டில் பொறிக்கச் செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காமல் போனார் கோவிலை தழுவி வாழ்ந்த குடிமக்கள் குடிமக்களை தழுவிய கோவில் சேகர் பாபு அவர்கள் கோவிலும் ஒரு சேர சிந்திக்கிறார் அதுக்கு ஒரு அடையாளம் தான் நேற்று முன்தின நிகழ்வு நம்ம ஐயாவுடைய தென்காசியிலிருந்து பாலக்காடு போற ரயில் ஒரு பெரிய பத்தை சந்திக்க வேண்டியிருந்தது எதனால தென்காசியிலிருந்து பாலக்காடுக்கு போற ரயில் அல்லது பாலக்காட்டிலிருந்து தென்காசிக்கு இடையில் ஒரு லாரி கவுந்து கிடக்கு தண்டபாலத்தில் நள்ளிரவு நேரம் ஒரு வயது முதிர்ந்த கணவன் மனைவி தம்பதியர் ஓடி சென்று டார்ச் லைட் அடித்து அந்த வெளியே அந்த பெரிய ரயில் பத்தை தடுத்து நிறுத்துறாங்க புளிய ரயில நம்ம ஐயாவோட தொகுதி தான் அங்கே சண்முகையா குருதம்மாள் என்ற ரெண்டு பேர் சண்முகையான்றத வயசான கணவர் குருதம்மாள் ரெண்டு பேரும் டார்ச் லைட் அடித்து ஒரு பெரிய கோர ரயில் பத்தை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள் தான் மனித மக மக்கள் முதல்வர் அவர்கள் அந்த தம்பதியை பாராட்டி பொன்னாடை பொறுத்து அஞ்சு லட்சம் வெகுமதி வழங்கியிருக்கிறார் இதுதான் நண்பர்களே மனித நேயம் தமிழ் அறம் உலகின் பொது விதி சாதிக்கிறார் நமது தளபதி எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் பேசிய மொழி அல்ல நம் தமிழ் மொழி மக்களின் வாழ்க்கைக்கு இலக்கணம் பேசியதுதான் நம் அருமை தமிழ் மொழி காயப்பட்ட மொழி சேதப்பட்ட மொழி ஒதுக்கப்பட்ட மொழி புறந்தள்ளப்பட்ட மொழி செம்மொழி சிம்மாசனத்தில் ஏறி அமர்ந்திருக்கிறதென்றால் அதற்கு காரணம் முத்தமிழறிஞர் அவர்கள் அர்ச்சனை பாட்டே ஆகும் ஆதலால் மண்மேல் நம்மை சொற்றமிள் பாடுக என்ற ஆணை அரசின் ஆணை அல்ல அறநிலையத்துறையின் அல்ல ஆண்டவனின் ஆணை குந்தரப்பெருமானுக்கு இறைவனிட்டாள் அந்த ஆணை ஆலயங்களில் நிறைவேற்ற முடியாமல் இருந்த காலத்தை மாற்றி இன்று எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் ஆலயத்தில் அருமை தமிழ் என்ற புரட்சியை செய்தவர் தமிழுக்கு எத்தனை சிறப்பு அது பட்டியலிடலாம் அதற்கு இந்த அரங்கம் போதாது நேரம் போதாது அருந்தமிழ் ஆரா அருந்தமிழ் இசைமொழி தமிழ் இன்புறும் தமிழ் உருவாகும் தமிழ் உரையார் தமிழ் ஏறினார் தமிழ் ஒண்டமிழ் ஒளிரும் தமிழ் தமிழ் கலை தமிழ் சங்கமொழி தமிழ் செந்தமிழ் குலமார் தமிழ் குற்றமிழ் செந்தமிழ் குன்றா தமிழ் ஞானமிக்க தண்டமிழ் ஞானத்தமிழ் தமிழ் சீர்மிகுந்த தமிழ் செந்தண்டமிழ் தவமல்கு தமிழ் திருநெறிய தமிழ் தேனார் தமிழ் நற்றமிழ் முத்தமிழ் வளமார் தமிழ் விளையுடை அருந்தமிழ் இன்னும் நிறைய இருக்கிறது இத்தனை தமிழ் இருக்கிற சிறப்புக்கு செம்மொழி என்ற சிறப்புக்கு காரணம் முத்தமிழறிஞர் கலைஞர்தான் தமிழ் அறத்தில் அறத்தின் வடிவம்தான் அருமை தமிழ்மொழி அறம் வேறு தமிழ் வேறு என்று பிரிக்க முடியாது அகம் புறம் என்ற பண்பாட்டு தளத்தை காலம் தொட்டு தொன்மை காலம் தொட்டு வலியுறுத்தியதுதான் தமிழர் நாகரிகம் அந்த தளத்திலே தான் இன்றைக்கு நாம் சிந்தித்து பார்க்கிறோம் உலகத்திலேயே உலுக்கி போட்ட பேச்சுக்கள் ஏராளம் இந்த அரங்கம் இன்னும் பலருக்காக காத்திருக்கிறது காலம் கருதி சுருக்கமாக எப்போதும் நம்மை சுருக்கமாக பேசி என்றுதான் அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் சொல்வார்கள் இன்றைக்கு உலகத்தை உலுக்கி போட்ட உரைகளில் எந்த உரை உலகத்தை உலுக்கி போட்டது என்று கேட்டால் அன்புக்குரியவர்களே கூறியவர்களே ரோமனில் சீசரை செனட்டர் கொலை செய்து விடுகிறார்கள் படுகொலை செய்து விடுகிறார்கள் யார் கொலை செய்தவன் தன் இதயத்திலேயே அவனை தெய்வமாக போற்றிய புரூட்டஸ் என்பவன் சீசரை குத்திக் கொள்கிறான் குத்திக் கொன்றுவிட்டு சொல்கிறான் நான் சீசரை நேசித்தவன் அதைவிட இந்த நாட்டை அதிகம் நேசிக்கிறேன் அந்த காரணத்திற்காகத்தான் நான் சீசரை கொலை செய்தேன் என்றான் உடனே சீசரை கொன்றது நியாயம்தான் என்று கூட்டம் நம்பிக்கொண்டிருந்தது அந்த கூட்டத்தில் ஒருவன் எழுந்தான் மார்க் ஆண்டனி என்பவன் கூட்டத்தை பார்த்து கேட்டான் நான் இப்போது சீசரை புகழ வரவில்லை அவனை புதைக்க வந்திருக்கிறேன் அவன் புகழை விதைக்க வந்திருக்கிறேன் அன்புக்குரியவர்களே சீசர் பேராசைக்காரன் என்று புருட்டஸ் சொன்னான் உலகத்திலேயே சீசரை குத்திய புருட்டஸ் கத்திதான் இரக்கமற்ற கத்திக்குத்து துரோகத்தின் கத்தி என்று சொல்வான் சீசர் எழுதி வைத்த உயில் என்னிடம் இருக்கிறது அதை இப்போது நான் வாசிக்க மாட்டேன் அதை வாசித்துவிட்டால் நீங்கள் கிளர்ந்து எழுவீர்கள் சீசரின் ஒற்றை முடியை எங்களுக்கு கொடுங்கள் அதை நாங்கள் காணிக்கையாக போற்ற வேண்டும் என்பீர்கள் சீசரின் இரத்தக்கரை படிந்த குட்டை எடுத்து உங்கள் கண்களை ஒற்றிக்கொள்வீர்கள் ஆம் சீசர் பேராசைக்காரன் தான் இந்த நாட்டை இந்த நாட்டின் அரியணையை மணிமகுடத்தை ஒரு முறை அல்ல மூன்று முறை நாங்கள் சீசரின் கால்களிலே வைத்தோம் எட்டி உதைத்தான் உலக நாடுகளின் கருவூலங்களை எல்லாம் கொண்டு வந்து ரோமாபுரிக்கு சேர்த்தவன் ஆனால் இந்த நாட்டை அவன் அதிகம் நேசித்தவன் அவனை புருட்டஸ் குத்தியதுதான் இரக்கமற்ற கத்தி குத்தி என்பார் மார்க் ஆண்டனியின் வார்த்தைகளை நம்பி சீசரை கொன்றது அநியாயம் என்று அந்த கூட்டம் கிளர்ந்தெடும் அதை போலதான் ஒரு உரை மக்களை நெஞ்சில் நின்று நிற்கும் என்றால் காலம் காலமாக நம்முடைய பாரம்பரியத்தில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஆற்றிய உரை அண்ணாவை ஒரு காலத்தில் பேசுவதற்கு தடை விதித்திருந்தார்கள் கல்லூரிகளில் அண்ணா பேசக்கூடாது என்று தடை இருந்தது அந்த தடைகளை தாண்டி மாணவர்கள் போராடித்தான் அண்ணாவை அழைப்பார்கள் மேடையில் தான் அண்ணாவுக்கு தலைப்பு தருவார்கள் மேடையில் தரப்பட்ட தான் அண்ணா பேச வேண்டும் அப்ப தலைப்பு தருவாங்க இந்த தலைப்புல பேசு நீண்ட நாள் மாணவர் போராட்டத்திற்கு பிறகு அண்ணா பேச அழைக்கப்படுகிறார் மேடையில் அவருக்கு தந்த தலைப்பு நல்ல தீர்ப்பு நல்ல தீர்ப்புன்னு பேசு அண்ணாவுக்கு அப்போது தலைப்பு தந்தால் போதும் ஆங்கிலத்திலும் ஆற்றொழுக்காய் பேசுவார் தமிழிலும் ஆற்றொழுக்காய் பேசுவார் அப்படி பேசுகிற போது மேடையில் நல்ல தீர்ப்பு என்று தந்தவுடன் அண்ணா சொன்னார் மேடையில் பேசத் தொடங்குகிற போது நான் இந்த கல்லூரிக்கு இன்றைக்கி பேச வந்திருக்கிறேன் மேடையில் தான் எனக்கு தலைப்பு தந்தாங்க நல்ல தீர்ப்புன்னு பேசுனேன் நல்ல தீர்ப்பு என்று பேசத்தான் நான் வந்திருக்கிறேன் வீட்டிலிருந்து நான் புறப்பட்டேன் பேச என் மனைவிக்கு உடல் நலம் இல்லை மனைவி சொன்னாங்க இன்றைக்கி நீங்கள் பேச போக வேணாம் எனக்கு உடல்நலம் சரியில்லை இது மனைவி தன் உடல்நலத்தின் பால் தன்னுடைய இயலாமையின் காரணத்தில் எனக்கு வழங்கிய நல்ல தீர்ப்பு நான் மனைவிட்டச் சொன்னேன் இன்றைக்கி நான் பேசத்தான் போகணும் மாணவர்கள் காத்திருக்கிறாங்க கொஞ்சம் பொறுமையாயிரு மாலையில் மருத்துவமனைக்கு உன்னை அழைத்து போகிறேன் யார் சொல்கிறார் அண்ணா என்று சொல்லிவிட்டு நான் பேசப்போக வேண்டிய த நியாயத்தில் நிற்கிறேன் என்பதற்காக நான் விளங்கிய நல்ல தீர்ப்பு அங்கேருந்து புறப்பட்டேன் ரயில் நிலையத்துக்கு வந்தேன் ரயில் அப்போ வரலை நிறைய பேர் அங்கே நின்னாங்க அவங்களாம் சொன்னாங்க பாலாக போன ரயில் இன்னும் வரலையேன்னாங்க இது ரயிலின் தாமதத்திற்கு அங்கு கூடியிருந்தவர்கள் வழங்கிய நல்ல தீர்ப்பு ரயில் வந்துச்சு நிறைய பேர் தொத்திக்கிட்டாங்க பலருக்கு இடம் கிடச்சது சிலருக்கு இடம் கிடைக்கல ரயிலை விட்டவங்க சொன்னாங்க பாலா போன ரயில் நம்மளை விட்டுட்டு போகுதேன்னாங்க ரயிலை விட்டு விட்டவர்கள் இயலாமைக்கு வழங்கிய நல்ல தீர்ப்பு நானும் கூட்ட நெரிசலில் சிக்கி புளிந்து கசக்கி புளியப்பட்டு ரயிலிருந்து இறங்கி வந்தேன் கல்லூரியின் வாசலிலே கால் வைத்தேன் இந்த கல்லூரியின் வாசலில் நான் கால் வைக்க கூடாது என்று மாணவர்களிடம் நான் பேசிவிட்டால் மாணவர்கள் கெட்டுப்போவார்கள் என்று கல்லூரி நிர்வாகம் நெடுநாளாய் என் பேச்சிற்கு தடை விதித்தது இது கல்லூரி நிர்வாகம் என் பேச்சுக்கு வழங்கிய நல்ல தீர்ப்பு இல்லை இல்லை நீ பேசித்தான் தீர வேண்டும் என்று மாணவர் பட்டாளம் போராடி பேசி என்னை இந்த அரங்கத்திற்கு பேசவா என்று அழைத்திருக்கிறது இது மாணவர்கள் என் பேச்சுக்கு வழங்கிய நல்ல தீர்ப்பு என்று அண்ணா முடித்தார் அந்த அண்ணாவின் அருமை தம்பிதான் நம் முத்தமிழறிஞர் கலைஞர் ஐயா பேட்டு அல்போன்ஸ் இருக்கிறாங்க பதினைந்து சட்டமன்ற உறுப்பினரோடு சட்டமன்றத்திற்குள் நுழைந்த போது முத்தமிழறிஞர் கலைஞரின் முத்தான கண்ணி பேச்சு நங்கவரம் பண்ணையை பற்றிய பேச்சு உலகத்தை உலுக்கி போட்ட உரைகளில் அந்த உரை முக்கியத்துவம் வாய்ந்தது சட்டமன்றத்தின் வரலாறு இருக்கிறவரை என்றைக்கும் நினைக்கப்படுகிற உரை யாருக்காக முழுவயிறு காணாதார் முதுகெலும்பு முறிய பாடுபடுவோர் வாழ்வின் சுவை காணார் வலியோரின் பகடைக்காய்கள் ஓடப்பர் இவரெல்லாம் உயரப்பராக மாற வேண்டுமே இனிக்கும் கரும்பை பயிரிட்டவன் கசந்து போய் கிடக்கிறானே தேங்காயை பயிரிட்டவன் தேங்காய்க்குள் இருக்கும் தண்ணீரை போல கண்ணீரை சிந்துகிறானே இவர்கள் வாழ்வு மலர வேண்டுமே என்ன வழி என்று சிந்தித்த நங்கவரம் பண்ணை பேச்சுதான் பின்னாளில் அவரை உழவர் சந்தை உருவாக்குவதற்கு காரணமாய் அமைந்தது இடைத்தரகர் இல்லாத விவசாய பொருளாதார வாழ்விற்கு அடித்தளமிட்டவர் முத்தமிழறிஞர் கலைஞரவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும் ஒரு பண்பாட்டின் தொடர்ச்சி அதன் தொடர்ச்சி தான் இன்றைக்கு மனிதநேய மக்கள் முதல்வர்கள் முத்தமிழறிஞர் கலைஞர் சொன்னார் சொன்னதை செய்வோம் செய்வதைச் சொல்வோம் ஆனால் நம்முடைய மனிதநேய மக்கள் முதல்வர் சொன்னார் சொன்னதை செய்வோம் செய்வதைச் சொல்வோம் சொல்லாததையும் செய்வோம் என்றார் இந்த நிலையிலே தான் நாம் நிறைய சிந்திக்கலாம் அதில் நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சவர்கள் இதை ஒரு நல்லிணக்க மேடையாக வைத்திருக்கிறார் சமய நல்லிணக்கம் அரசியலுக்கு அப்பாற்பட்ட சமய நல்லிணக்கம் எண்ணி பார்க்க வேண்டும் அறநிலையத்துறை அமைச்சராக இருந்து கொண்டு ஒரு நல்லிணக்க மேடையை உருவாக்குகிறார் என்றால் அதுதான் பெரும் பாராட்டுக்குரிய நண்பர்களே நம்முடைய பீட்டர் அல்போன்ஸ் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள் நம்முடைய மறைந்த குன்றக்குடி அடிகளாரோடு நெஞ்சம் நிறைந்திருந்தவர் அதே தான் டி ஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலேயே சென்னையில் திருக்குறளை தெருதோறும் பரப்புவதற்கு டி ஆர் அவர்கள் களம் அமைப்பதற்கு நம் குன்றக்குடி அடிகளார் உறுதுணையாக இருந்தார் நண்பர்களே எண்பத்தி இரண்டு நான் காலம் கருதி பல செய்திகளை விட்டுச் செல்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மாண்புமிகு முதல்வர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் குவரி மாவட்டம் இரத்தக்கரை படிந்த நிலையில் இருந்தது ரத்தக்கடல் சங்கமித்துக் கொண்டிருந்தது மதத்தின் பெயரால் படுகொலைகள் சண்டைகள் நடந்து கொண்டிருந்தன அந்த நேரத்திலே இழப்பதற்கு என்ன இருக்கிறது இருக்கின்ற ஒரு உயிரை தவிர என்று குன்றக்குடியிலிருந்து புறப்பட்டார் அடிகளார் அவர்கள் அமைதி நல்லிணக்க பணிகள் கிறிஸ்தவ சகோதரர்களோடும் அன்றைக்கு மறைமாவட்ட ஆயராக இருந்த ஆரோக்கியசாமி பெருந்தகை இஸ்லாமிய நண்பர்கள் இணைந்து அந்த அமைதி பணியை செய்தார்கள் ஒரு நாள் அல்ல இருநாள் நாற்பது நாட்களுக்கு மேலாக கன்னியாகுமரியிலேயே தங்கி நாகர்கோவிலிலேயே தங்கி அந்த பணி ஒரு கட்டத்தில் ஒரு பெரிய சவால் கிறிஸ்தவ சகோதரர்கள் கடலுக்குள் மீன்பிடிக்கச் செல்வார்கள் பிடித்து வருகிற மீனை வாங்க மாட்டோம் என்று இன்னொரு பிரிவினர் புறக்கணிப்பார்கள் இருவருக்கும் நல்லிணக்கத்தை எப்படி ஏற்படுத்தலாம் கிறிஸ்தவ சகோதரர்கள் பிடித்து வருகிற மீனை அல்லது வேறு சமயத்தவர் பிடித்து வருகிற மீனை வாங்க மறுத்தபோது நம்முடைய மகா சன்னிதானம் சைவ ஆதீனத்தின் மடாதிபதி தன் வாழ்நாளில் ஒரு முறை கூட தொட்டு மீனை ஏந்தி கையில் பிடித்து கூவி ஏலம் போட்டார் வாங்க மறுத்தவர்கள் ஓடி வந்து வாங்கினார் சட்டமன்றத்தில் அன்றைய முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சொன்னார்கள் தமிழ்நாட்டின் மடாதிபதிகள் குன்றக்குடி அடிகளார் காட்டுகிற நல்லிணக்க பாதையில் பயணிக்க வேண்டும் என்றார்கள் நல்லிணக்கம் என்பதும் என்றைக்கும் இந்த மண்ணில் தமிழ் அறம் சார்ந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அதே போலதான் சுனாமி சுனாமியின் தருணத்தில் நாம் அமைதி பணி ஆற்றினோம் சடலங்களை அடக்கம் செய்கிற பணி வேளாங்கண்ணி தேவாலயத்தின் வாசலிலும் பிணங்கள் கிடந்தன அழுகி நாரிப்போன பிணங்கள் நாகூர் தர்கா வாசலிலும் பிணங்கள் மிதந்தன கன்னியாகுமரி கடற்கரையிலும் வேகானந்தர் பாறைக்கு அருகேயும் பிணங்கள் மிதந்தன எல்லாவற்றையும் அடக்கம் செய்தோம் நமக்கு ஏதோ ஒரு அறிவுறுத்தல் ஆர்ப்பரிக்கும் அலைகள் அறிவுறுத்துகிறது என்ன அறிவுறுத்துகிறது கோர தானவமாடிய அந்த பேரலைகள் இதைத்தான் நமக்கு அறிவுறுத்தியது மனிதர்களே மனிதர்களே மரணத்திற்கு இந்து இல்லை மரணத்திற்கு இஸ்லாமியன் இல்லை மரணத்திற்கு கிறித்தவன் இல்லை மரணம் எப்படி சகலருக்கும் பொதுமையோ அதை நீ வாழும் காலத்தில் புதுமையாய் வாழ்ந்து காட்டி என்றுதான் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறோம் இதுதான் தமிழ் மண் நமக்கு தந்த அறம் அந்த அறத்தைத்தான் இன்றைக்கு நாம் எண்ணி பார்க்கிறோம் நிறைய செய்திகளை சிந்திக்கலாம் குறிப்பாக உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் நடக்கிற போரில் போர்த்தலத்தின் இடிபாடுகளுக்கு இடையே ஒரு சின்னஞ்சிறிய குழந்தை தப்பி வருகிறது கட்டடங்கள் தரைமட்டமாகிவிட்டது பெற்றோர்களை இழந்துவிட்ட குழந்தை தனியாய் அழுது கொண்டிருக்கிறது பத்திரிகையாளர் படம் பிடிக்கிறார் கேட்குறார் யூ உக்ரைன் ஆரியோ ரஷ்யன்றார் குழந்தை பேசலை அழுகுது ஆரியோ கிறிஸ்டின் யாரோ முஸ்லீம்ங்கிறது அப்பையும் குழந்தை பேசல அழுகுது இப்போ திரும்ப அந்த குழந்தை அழுகையை நிறுத்திட்டு சொன்னது ஆர் யூ உக்ரைன் ஆர் யூ ரஷ்யன் என்பதற்கும் பதில் இல்லை ஆர் யூ கிறிஸ்டின் ஆர் யூ முஸ்லீம் என்பதற்கும் அந்த குழந்தை அழுது கொண்டுதான் இருந்தது இப்போது சொன்னது ஐ எம் ஹங்க்ரி என்றது நான் பசித்திருக்கிறேன் என்றது நண்பர்களே பசிக்கு சாதி இல்லை மதம் இல்லை மொழி இல்லை தான் நம்முடைய மனிதநேய முதல்வர் அவர்கள் ஏழை குழந்தைகளுக்கு இப்போது காலை சிற்றுண்டி திட்டத்தை வழங்கி ஒரு மகத்தான புரட்சி செய்திருக்கிறார் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய வள்ளல் பெருமானின் தாயுள்ளம் அந்த தாயுள்ளம் கலைஞரிடமும் உண்டு நம்முடைய தளபதியிடமும் உண்டு எவருமே செய்யாத பணியை செய்தார்கள் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் இன்னைக்கு நம்ம மறந்துட்டோம் உயிர் காக்கிற ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்குள் ஒரு உயிரை காக்கவில்லை என்றால் விபத்தில் சிக்கிய உயிரையோ வேறு எந்த பேராபத்தில் சிக்கிய உயிரையோ கோல்டன் அவர்ஸ் என்ற நிலையில் காப்பாற்றப்பட வேண்டும் அந்த பணியை செய்வதற்கு இந்தியாவிலேயே முதலில் தமிழகத்தில் முத்தமிழறிஞர் கலைஞர்கள் வித்திட்டார்கள் அதனுடைய தொடர்ச்சிதான் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் காலை சிற்றுண்டி திட்டம் மட்டுமல்ல கலைஞர் தன் இல்லத்தை தானம் செய்தார் யாருக்கு மருத்துவமனையாக வேண்டும் கோபாலபுரம் இல்லம் எத்தனையோ பல மகத்தான சாதனை நிகழ்த்தி அந்த எளிய குடில் பிற்காலத்தில் மருத்துவமனை ஆக வேண்டும் என்று எழுதினார் அவருடைய அருமை புதல்வர் நம் ஸ்டாலின் அவர்களோ தன் உடல் உறுப்புகளையே மனைவியோடு சேர்ந்து தானம் வழங்கியிருக்கிறார் நிறைய சிந்திக்கலாம் குறிப்பாக நேற்றை நடைபெற்ற கூட்டத்திலே நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் செய்திருக்கிற சாதனை அவரின் சாதனை என்றல்ல நம்முடைய முதல்வர் அவர்களுக்கு அவர் கருவியாக இருந்து செய்கிற சாதனை தமிழ்நாட்டில் தமிழக திருக்கோவில்களிலே கிராமப்புறங்களில் இருக்கிற கோவில்களுக்கு ஒரு காலத்தில் ஒரு லட்சம் தான் கொடுத்தாங்க அதுவும் சில நேரங்களில் நெருக்கடியாய் நின்று போனதும் உண்டு ஆனால் அதை கடந்த ஆண்டு கிராமப்புற திருக்கோவில்கள் ஆதி திராவிட மக்கள் வசிக்கிற குரு திருக்கோவில்கள் பழங்குடியின மக்கள் வசிக்கிற திருக்கோவில்களில் கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோவில்களுக்கு ரெண்டு லட்சம் கொடுத்தாங்க இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி ஐநூறு கோவில்களுக்கு இரண்டரை லட்சம் வழங்கிய பெருமை நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர்கள் கோடி அப்போ ஒதுக்கியிருக்காரு ஐநூறு கோயிலுக்கு மேல் எங்கு பார்த்தாலும் குடமுழுக்கு இந்த மகத்தான ஆன்மீக மறுமலர்ச்சி இன்றைய நம்முடைய முதல்வர் அவர்கள் தலைமையிலே நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் நிகழ்த்திக் கொண்டிருக்கிறார் நான் காலங்கருதி நிறைவா ஒரு செய்தியை சொல்றேன் தஞ்சை பெரிய கோபுள் கல்லெல்லாம் பேசுகிற பொற்சிலைகள் மண்ணெல்லாம் விண்முட்டுகிற கோபுரங்கள் வண்ணங்களெல்லாம் உயிர்ப்புடைய ஓவியங்கள் ராஜராஜன் பார்த்து பார்த்து கட்டின கோவில் ஆயிரம் வருஷம் ஆயிரம் ஆண்டுகள் ஆங்கிவிட்டது இந்த கோவிலை எழுப்பி என்று உலகத்திற்கு பிரடனம் செய்தவர் நம் முத்தமிழறிஞர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தில் ராஜராஜன் கோவிலுக்கு பெரிய விழா நடத்தினார் செம்மொழி மாநாட்டுக்கு இணையாக நடத்தினார் அங்க என்னங்க பெரிய அதுல என்ன பெரிய சமாச்சாரம் ராஜராஜன் அந்த கோவிலை எழுப்பிய தலைமை சிற்பிக்கும் தன்னோட பேரை கொடுத்தார் ராஜராஜன்ற பட்டத்தை அந்த கோவிலில் இறைவன் இறைவி ஆடையை தூய்மை செய்கிற கடைநிலை ஊழியனுக்கும் தன்னுடைய ராஜராஜன் பட்டத்தை வழங்கினான் சமத்துவ பார்வை ராஜராஜனின் பார்வை கலைஞர் உள்ளத்தை கவர்ந்தது கவின்மிகு சிற்பங்கள் அவர் உள்ளத்தை வார்த்தெடுத்தது அங்கு ஒரு பெரிய வரலாற்று நிகழ்ச்சி ராஜராஜன் காலத்தில் ஒரு நாள் கோவிலுக்கு போனார் கோவிலில் சில இடத்துல விளக்கு எரிஞ்சது இருட்டாக இருந்தது ஏன் ஏன் விளக்கேறியலு கேட்டார் ராஜராஜன் கோயில் நிர்வாகி சொன்னார் கோயிலுக்கு வர்ற நெய் வரலை அதனால் விளக்கு எரியலை ஏன் நெய் வரலை பணக்காரங்க செல்வந்தர்கள் கொடுப்பாங்க இந்த முறை வரலை அதனால் விளக்கு எரிய முடியலை உடனே யோசிச்சார் ராஜராஜன் இனிமேல் நெய் வாங்காதீங்க அந்த பணக்காரங்கிட்டையெல்லாம் செல்வந்தர்களிட்டையெல்லாம் நெய் வாங்க வேண்டாம் அப்போ என்னங்க வாங்குறது கோயில் விளக்கு எரியணுமே இனிமேல் பசு மாடுகளாக வாங்குங்க அதை வாங்கி நம்ம என்ன செய்யுது அதை கோவில் பராமரிக்கட்டும் ஏழை விவசாயிகளுக்கு கொடுங்க விவசாயிகள் கோவிலுக்கு நெய் கொடுத்தால் போதும் மற்றவற்றையெல்லாம் அவர்கள் வைத்துக் கொள்ளட்டும் ஏழை வீட்டு அடுப்புகளும் எரிய வேண்டும் ஆண்டவன் ஆலயங்களும் பிரகாசிக்க வேண்டும் அதைத்தான் இன்னைக்கு இந்து சமய ஆலயத்துறை செய்து கொண்டிருக்கிறது எண்ணி பாருங்கள் ராஜராஜன் இந்த திட்டத்தை அறிவித்த உடனே கோயில் வாசலில் பசுக்கள் வருது விவசாயிகள் கொண்டு போகிறாங்க நெய் கோவிலுக்கு வருது பிரகாசமாக இருக்குது கோவில் ஒரு நாள் ராஜராஜன் வந்தப்போ ஒரு ஓரத்தில் சில விளக்குகள் எரியலை ஒரு பகுதியில் விளக்கெறினோ கேட்டார் ஏன் பாங்க விளக்கெறியலை இதுக்கு நெய் தர்றவர் தரலை யார் கணக்கு எடுனார் டிசிபி எப்படி நம்ம அறநிலையத்துறை அமைச்சர் ஆய்வு செய்வாரோ இன்றைக்கி பூரா ஆய்வு செய்திருக்கிறார் அந்த மாதிரி அவன் கணக்கு பேரட்டை ராஜராஜனை எடுத்து பார்க்குறான் யாற்று இருந்துப்பா நெய் வரல எழுவத்தூரை சேர்ந்த மாராயன்றவன்ட்ட ஏன் அவன் நெய் தரலை எவ்வளோ நாளாக தரலை ஒரு வாரமாக தரல இவரே புறப்பட்டார் ராஜராஜனே படையோட மாராயன் வீட்டு முன்னாடி நின்றுது படை ராஜராஜன் மாராயா வெளியே வானு மாராயன் வரலை நீண்ட இடைவெளிக்கு பிறகு அவனோட மனைவி வர்றா அப்படியே சவளை பிள்ளையை தூக்கி கூட்டு நோஞ்சான் பெண் விழுந்து விழுந்து வணங்குறா கண்ணீர் வெள்ளம் கண்ணீர் வெள்ளம் மயங்கி விழுகிற நிலையில் இருக்கிறா உன் பேர் என்னன்னார் வரகுனாலுன்னா ஏன் நெய் கொடுக்கல கோயிலுக்கு எத்தனை பசுமாடு வாங்கிட்டு போனீங்க கணக்கை பார்த்து சொல்லுனார் நிர்வாகிகிட்ட நாற்பத்தி ரெண்டு பசுமாடு மாராயன் கணக்கில் இருக்குது ஏன் நெய் கொடுக்கல என் கணவரும் நாற்பத்தி ரெண்டு பசுக்களும் காவிரி ஆற்று வெள்ளத்தில் போயிருச்சு போன மாதம் போன மாதம் போனதுனால நெய் கொடுக்கலையா இல்லை இப்போ ஒரு வாரமாக தான் கொடுக்கல மூணு வாரம் கொடுத்துட்டேன் மூணு வாரம் எப்படி நெய் கொடுத்த பசுமாடு இல்லாமல் பழிச்சுட்டது பொறி தட்டுப்பட்டது ராஜராஜனுக்கு எப்படி நீ மூணு வாரம் நெய் கொடுத்த இப்போ ஒரு வாரமாக கொடுக்கல பசுமாடு போய் ஒரு மாதம் ஆச்சு கணவனும் வெள்ளத்தில் போயிட்டான் தான் சொன்னான் வரகுநாள் அதை மட்டும் கேட்காதீங்க மகாராசா மயங்கி விழுகிறா தைரியமாக சொல்லு நான் இருக்கிறேன் இப்போ தயங்கி தயங்கி விக்கி விக்கி அழுது வரகுணாள் சொன்னால் சவள பிள்ளையை கீழே கிடத்தி சொன்னால் இந்த பிள்ளை மீது ஆணை என் கணவனும் நாற்பத்தி ரெண்டு பசுக்களும் காவிரி ஆற்று வெள்ளத்தில் போய்விட்டார்கள் ஆனால் இந்த குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுத்துக்கிட்டு இருந்தேன் பசுக்கள் ஆற்று வெள்ளத்தில் போன பிறகு இந்த குழந்தைக்கு கொடுக்கிற தாய்ப்பாலை விற்றுத்தான் கோவிலுக்கு நான் நெய் கொடுத்தேன் கடந்த ஒரு வாரத்தில் தாய்ப்பால் வற்றிவிட்டது என்னால் பா நெய் கொடுக்க முடியவில்லைன்னு மயங்கி விழுத்தான் ராஜராஜனின் கண்களிலே காவிரி ஆற்றி வெள்ளம் என்னை விட என் தமிழ் மக்கள் மேம்பட்டவர்கள் இதுதான் தமிழ் அறம் என்னை விட என் தமிழ் மக்கள் மேம்பட்டவர்கள் வரகுநாளுக்கு மீண்டும் நாற்பத்தி ரெண்டு பசுக்களை கொடுங்கள் இவள் பெயரை கல்வெட்டில் பொறிக்கச் செய்யுங்கள் என்று சொல்லிவிட்டு திரும்பி பார்க்காமல் போன கோவிலை தழுவி வாழ்ந்த குடிமக்கள் குடிமக்களை தழுவிய கோவில் அதைத்தான் இன்றைக்கு நம்முடைய பாபு அவர்கள் கோவிலும் சிறப்பாக இருக்க வேண்டும் ஏழை மக்களும் நலமாக இருக்க வேண்டும் என்று நீ ஒரு சேர சிந்திக்கிறார் அதுக்கு ஒரு அடையாளம் தான் நேற்று முன்தின நிகழ்வு நம்ம ஐயாவுடைய தென்காசியிலிருந்து பாலக்காடு போகிற ரயில் ஒரு பெரிய பத்தை சந்திக்க வேண்டியிருந்தது எதனால தென்காசிக்கு பாலக்காட்டுக்கு போய்க்கொண்டிருந்த ரயில் தென்காசியிலிருந்து பாலக்காடுக்கு போகிற ரயில் அல்லது பாலக்காட்டிலிருந்து தென்காசிக்கு வர ரயில் இடையில் ஒரு லாரி கவுந்து கிடக்கு தண்டபாலத்தில் நள்ளிரவு நேரம் ஒரு வயது முதிர்ந்த கணவன் மனைவி தம்பதியர் ஓடி சென்று டார்ச் லைட் அடித்து அந்த வெளியே அந்த பெரிய ரயில் பத்தை தடுத்து நிறுத்துகிறாங்க புளிய ரயிலில் நம்ம ஐயாவோட தொகுதி தான் அங்கே சண்முகையா குருதம்மாள் என்ற ரெண்டு பேர் சண்முகையான்ற வயசான கணவர் குருதம்மாள் ரெண்டு பேரும் டார்ச் லைட் அடித்து ஒரு பெரிய கோர ரயில் பத்தை தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க அதனால தான் மனிதநேயமிக்க மக மக்கள் முதல்வரவர்கள் உடனடியாக அந்த தம்பதியை பாராட்டி பொன்னாடை பொறுத்து அஞ்சு லட்சம் வெகுமதி வழங்கியிருக்கிறார் இதுதான் நண்பர்களே மனித நேயம் அந்த மனித நேயத்தின் அடையாளமாக இருக்கிற நம்முடைய முதல்வர் அவர்கள் தமிழ் அறம் சார்ந்த விதியை நன்றும் தீதும் பிறர் தர வாரா உலகம் ஒன்றாய் வாழ வேண்டும் என்ற நிலைப்பாட்டிலே தன்னுடைய பண்பாட்டு பயணத்தை பயணத்தை ஆட்சி பயணத்தை நிறைவாக செய்து கொண்டிருக்கிறார் அதற்கு உறுதுணையாக நம்முடைய மாண்மிகு அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு போன்ற தளபதிகள் இருக்கிறார்கள் அந்த வகையிலே இந்த பண்பட்ட நிலைப்பாட்டில் நம்முடைய மாண்மிகு முதல்வர் அவர்கள் பல்லாண்டு நலத்தோடும் வளத்தோடும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்